السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إني قد رزقت حبها، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், பாக்கியத்திற்குரிய அன்னவர்களின் குடும்பத்தினர்கள், சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் ரஹ்மத்தும் மகஃபிரத்தும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா எல்லா நபிமார்களுக்கும் அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்களுடைய காலத்திற்கேற்ப சில அற்புதங்களை காட்டியிருக்கிறார். அல்லாஹ்விடத்திலிருந்து ஏற்படக்கூடிய அற்புதங்களுக்கு குதுரத் என்று பெயர். நபிமார்களிடத்திலிருந்து ஏற்படக்கூடிய அற்புதங்களுக்கு முஅஜிஸா என்று பெயர். நபிமார்கள் அல்லாமல் இறைநேசர்களுக்கு ஏற்படக்கூடிய அற்புதங்களை கராமத் என்று சொல்லப்படும். இப்படி அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா நபிமார்களுக்கு அவர்களுடைய காலத்திற்கேற்ப என்ன தேவையோ அதை மக்களுக்கு முன்பு காட்டுவதற்காக சில முஅஜிசாக்களை அன்பளிப்பாக நபிமார்களுக்கு கொடுத்தார். அந்தந்த காலத்திற்கு தோதுவாக அதை கொடுத்தார். ஹஜ்ரத் மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய காலத்திலே சூனியம், சிஹர் மிகப்பெரிய பிரபல்யமாக இருந்தது. திரும்பும் திசையெல்லாம் சிஹர். அப்படி இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே அல்லாஹு தாலா மூசா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முஅஜிஸாவாக சில விஷயங்களை தருகிறான். நமக்கு தெரியும், கடலை அவர்கள் பிளந்தது தெரியும்.
அவருடைய கைத்தடியின் மூலம், அசாவின் மூலம் பாறையை அடிக்கிறார்கள். பாறையிலிருந்து தண்ணீர் வந்தது நமக்கு தெரியும். இப்படி பல அற்புதங்கள். ஈசா அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே மருத்துவம் மிகப்பெரிய பிரபல்யமாக இருந்தது. ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தாலா பல்வேறு நோய்களுக்கு மருத்துவராக மக்களுக்கு அறிமுகப்படுத்துகிறார். நமக்கு சில வாரங்களுக்கு முன்பு நாம் பேசியதை போன்று கண் குருடுகளுக்கு அவர்கள் கண்ணால் நீவி விடும் பொழுது கண் பார்வை தெரிந்தது. குஷ்டம் உள்ளவர்களை கையால் தடவி விடும் பொழுது குஷ்டங்கள் எல்லாம் நீங்கியது. இப்படி பல்வேறு அற்புதங்கள். இப்படி ஒவ்வொரு நபிமார்களுக்கு சில அற்புதங்கள். இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களை நெருப்பு குண்டத்தில் போடுகிறார்கள். நெருப்பு குண்டத்தில் போடும் பொழுது கருகி இறந்து விடுவார் என்று பார்க்கிறார்கள். நெருப்பு குண்டத்தில் நின்று கொண்டு தொழுகிறார்கள் ஹஜரத் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள். சாலிஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பாறைக்குள்ளிருந்து சுவனத்தில் உடைய ஒட்டகத்தை பாறைக்குள்ளிருந்து எல்லாரும் பார்க்கும் பொழுது வெளிக்கொண்டு வருகிறார்கள். இப்படி பல்வேறு அற்புதங்களை அல்லாஹு தாலா காட்டுகிறார் எல்லா நபிமார்களுக்கும். அதிலே குறிப்பாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வாழ்க்கையில் செய்த அற்புதங்கள், முஅஜிசாத்துகள் பல்லாயிரம் இருக்கிறது, ஆயிரக்கணக்கான அற்புதங்கள். அவர்கள் சந்திரனை பிளந்ததாக இருக்கட்டும், அவர்கள் ஒரு பருகு குடித்து விட்டு மக்களுக்கு கொடுக்கும் பொழுது அதிலிருந்து 100 பேர் குடித்தது, கல் சலாம் சொன்னது, மரம் சலாம் சொன்னது, சஜிதாக்கள் செய்தது, இப்படி ஆயிரக்கணக்கான முஅஜிசாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நடந்திருக்கிறது. அதுல இமாம் ஜலாலுத்தீன் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய முஃபஸ்ஸிரின், திருக்குர்ஆன் விரிவுரையாளர். அவங்க ஹசாயிசுல் குபுரான்னு ஒரு கிதாப் எழுதுறாங்க. அந்த ஹசாயிசுல் குபுரால நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கராமத்துகள், முஅஜிசாத்துகளை எல்லாம் வரிசைப்படுத்துகிறார்கள். அதுல மிகப்பெரிய அற்புதமாக ரெண்டு விஷயத்தை சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏற்பட்ட அற்புதங்களில் டாப் மோஸ்ட், ரொம்ப பிரபல்யமானது, ஹை லெவல்ல இருக்கக்கூடியது ரெண்டு அற்புதம். ஒன்று சந்தேகமே இல்லாமல் முதல் இடத்தில் இருக்கக்கூடியது அல் குர்ஆன், இரண்டாவது இருக்கக்கூடியது மிஅராஜ். இந்த இரண்டு விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து மிகப்பெரிய முஅஜிசாவாக ஜலாலுத்தீன் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுவதை நாம் பார்க்கலாம். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் நடந்த மிகப்பெரிய முக்கியமான பயணங்கள் ரெண்டு. ஒன்று ஹிஜ்ரத்துடைய பயணம், முழுக்க முழுக்க அரசியல் சம்பந்தமான பயணம். மக்காவில் வாழவே முடியாது என்ற சூழ்நிலை ஏற்பட்ட பொழுது, மக்காவில் முஸ்லிம்கள் தொழ முடியாது, குர்ஆன் ஓத முடியாது என்ற ஒரு நிலைமை ஏற்படும் பொழுது அரசியல் நகர்வாக ஏற்பட்ட பயணம் ஹிஜ்ரத்துடைய பயணம். இரண்டாவது பயணம் மிஅராஜுடைய பயணம், முழுக்க முழுக்க ஆன்மீகம்.
ஆன்மீகம் சம்பந்தமான பயணம். இதுல ஒரு சின்ன ஒற்றுமை என்னன்னா, முதல் ஹிஜ்ரத்தாக நடைபெற்ற அபுசீனியாவிற்கு சென்ற, ஹபசாவுக்கு சென்ற அந்த ஹிஜ்ரத்தும் இந்த ரஜப மாதத்திலே தான் நடந்தது. மெஹராஜுடைய பயணமும் இந்த ரஜப மாதத்திலே தான் நடந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் முக்கிய திருப்பமாக இருக்கக்கூடிய இரண்டு பயணங்களும் இந்த ரஜப மாதத்திலே நடந்ததை நாம் நினைவு கூற வேண்டிய அவசியத்தில் நாம் இருக்கிறோம். மெஹராஜை குறித்து நமக்கு தெரியும், இந்த மாதத்திலே நிகழ்ந்தது. மெஹராஜ் நடைபெறுவதற்கான காரணங்கள் என்ன, எதனால் மெஹராஜ் நடைபெற்றது? மெஹராஜை குறித்து சில செய்திகள் நாம் ஏற்கனவே கேள்விப்பட்டு வைத்திருப்போம். அந்த மெஹராஜை குறித்த வரலாறிலே எதற்காக மெஹராஜ் நடந்தது, எந்த காரணம், எந்த பின்னணி என்று பார்க்கும் பொழுது மூன்று காரணங்களுக்காக மெஹராஜுடைய பயணம் அல்லாஹு தாலா ஏற்பாடு செய்கிறார். மூன்று காரணம். ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதலாக இந்த மெஹராஜ் அல்லாஹ் அமைத்து கொடுத்தான். ரெண்டாவது, மனிதர்களுக்கு சோதனையாக அமைத்து கொடுத்தான். மூன்றாவது, அவருடைய அத்தாட்சிகளை எல்லாம் இந்த உம்மத்திற்கு காட்டுவதற்காக இந்த மெஹராஜுடைய பயணத்தை அல்லாஹு தாலா அமைத்து கொடுத்தான். அதுல முதல் விஷயமாக இருக்கக்கூடியது ஆறுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய வாழ்க்கையிலே வாழ்க்கை வரலாறை படிக்கும் பொழுது ஒவ்வொரு தலைப்பாக தலைப்பிடுவார்கள் அல்லவா? ஹிஜ்ரத்திற்கு போன பயணம், மெஹராஜுக்கு போனது, பத்ரு போர், உஹது போர், இப்படி ஒவ்வொரு தலைப்பை இட்டு அதனுடைய வரலாறை பதிவு செய்யும் பொழுது அதுல ஒரு தலைப்பு வரும், ஆமுல் ஹுசுன், கவலை ஆண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையில ஏற்பட்ட ஒரு முக்கியமான பகுதி என்று சொன்னால் கவலை ஆண்டு. அப்படி என்ன அந்த கவலை ஆண்டு என்று பார்க்கும் பொழுது தொடர் சோதனைகள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிலை தடுமாறும் அளவிற்கு சோதனைகளை அல்லாஹு தாலா கொடுத்து அதிலிருந்து வெற்றியை தருகிறார். முதல் சோதனையாக அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மரணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எல்லா நேரங்களிலும் ஆறுதலாக, துணையாக, மனைவியாக, எல்லா விஷயமாகவும் இருந்தவர்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. யார் நம்புவார்கள்? முதல் முதலில் சொல்கிறார்கள், எனக்கு ஜிப்ரீல் வந்து வஹியை கொடுக்கிறார் என்று சொல்கிறார்கள். எல்லாத்தையும் பார்க்கிறார்கள். பார்க்கும் பொழுது அது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா முதல் பெண்ணாக, முதல் மனிதராக இஸ்லாத்தை தழுவுகிறார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நேரங்களில் சொல்லியிருக்கிறார்கள் அல்லவா, ஹதீஜா என்னை ஊரெல்லாம் பொய்ப்படுத்திய பொழுது ஹதீஜா என்னை நம்பினார்கள். ஊரெல்லாம் என்னை மறுத்த பொழுது ஹதீஜா என்னை மறுக்கவில்லை. எல்லாரும் மறுக்கிறாங்க, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா ஈமான் கொள்கிறார்கள். எல்லாரும் பொய்ப்படுத்துகிறார்கள், ஊரெல்லாம் சந்தேகப்படுகிறது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எல்லா நேரத்திலும் உறுதுணையாக இருந்தவர்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. புகாரியினுடைய ஆரம்ப பக்கங்களிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ், பெரிய ஹதீஸ். அதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில விஷயங்களை எல்லாம் ஹதீஜா அம்மாவிடத்திலே கூறுவார்கள். கூறும் பொழுது இதையெல்லாம் நான் மக்களிடத்துல சொல்லணும், எப்படி சொல்றதுன்னு தெரியல, மக்கள் என்னை அசிங்கப்படுத்தி விடுவார்கள் என்று நான் அஞ்சுகிறேன், மக்கள் என்னை பொய்ப்படுத்தி விடுவார்கள் என்று நான் பயப்படுகிறேன் சொல்லும் பொழுது ஒரு மனைவியாக இருந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா கூறிய ஆறுதல் இந்த உலகத்தை புரட்டியது என்று சொன்னால் மிகையல்ல. சொல்கிறார்கள், கல்லா வல்லாஹி லா யஹ்ஸீகல்லாஹு அபதா, நிச்சயமாக அல்லாஹு தாலா உங்களை சத்தியமிட்டு சொல்கிறேன், அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்த மாட்டான். நீங்க பிறருக்கு உதவி செய்கிறீங்க, மக்களுடைய சுமையை நீங்கள் சுமக்கிறீர்கள், பொய் சொல்ல மாட்டீர்கள், இப்படி ஒரு பட்டியல் எடுக்கிறார்கள். இப்படி எல்லா நேரங்களிலும் உறுதுணையாக ஆறுதல் கூறியவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். நல்லா தெரிஞ்சுக்கணும், ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 25ஆம் ஆண்டிலே 25வது வயதிலே திருமணம் செய்கிறார்கள். அப்ப ஹதீஜா அம்மாவுக்கு 40 வயது. ஹதீஜா அம்மா வஃபாத்தார வரைக்கும் வேற எந்த மனைவியும் திருமணம் செய்யவில்லை. 51வது வயதிலே ஹதீஜா அம்மா கிட்டத்தட்ட 26 ஆண்டுகள் ஒரே மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. அவங்களுடைய வஃபாத்துக்கு அப்புறம்தான் மீதமுள்ள 10 மனைவிமார்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் செய்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய ஹதீஜா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நேரத்தில் இப்படி சொல்லியிருக்கிறார்கள், இன்னி கத் ருஸிக்து ஹுப்பஹா, ஹதீஜாவுடைய பிரியம் எனக்கு அல்லாஹ் ரிசுக்காக தந்திருக்கிறான். எப்படி நமக்கு சாப்பாடு ஒரு ரிசுக்கோ, எப்படி நமக்கு ஆடை ரிசுக்கோ, பணம் ரிசுக்கோ, அது போன்று எனக்கு ஹதீஜாவுடைய பிரியத்தை அல்லாஹ் ரிசுக்காக தந்திருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவர்களுடைய மரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நிலை தடுமாறி வைத்தது, அவர்களுடைய பிரச்சாரத்தை தடை செய்து இந்த கவலையிலிருந்து அவர்கள் மீள்வதற்கு முன்பாகவே அடுத்த பெரிய அடி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வெளியிலே காபிர்களிடத்திலே, மக்காவுடைய தலைவர்களிடத்திலே பாதுகாப்பாக இருந்தவர்கள் அவர்களுடைய சிறிய தந்தையான சாச்சாவான அபூ தாலிப். அபூ தாலிப் அவர்களுடைய மரணம்.
அபூ தாலிப் அவர்கள் எல்லா நிலையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருந்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்கு, தொடுவதற்கு, அவர்களை அடிப்பதற்கு, அவர்களை எல்லாம் செய்வதற்கு எல்லாம் தயாராக இருக்கிறார்கள். தடை யாருன்னா அபூ தாலிப், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சாச்சா. அப்ப அவங்க இஸ்லாத்தை ஏற்கவில்லை, இருந்தாலும் ஊரின் தலைவர் அபூ தாலிப். அபூ தாலிபை தாண்டி ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட முடியாது. அப்படி ஒரு கேரண்டி, அப்படி ஒரு பாதுகாப்பாக அரணாக இருந்தவர்கள் அபூ தாலிப் அவர்கள். எந்த அளவுக்குன்னா, எப்பவுமே அபூ தாலிப் அவர்கள் வீட்டுக்குள்ளே படுப்பார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியிலே திண்ணையில் படுப்பார்கள். கொஞ்சம் நிலைமை மோசமா ஆகும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காபிர்கள் கொல்ல திட்டமிட்ட பொழுது அபூ தாலிப் என்ன பண்ணாங்கன்னா, இரவு நேரம் வந்த உடனே நான் வெளியே திண்ணையில படுக்கிறேன், நீங்க போய் உள்ள படுங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி விட்டு, ஒருவேளை கொல்ல வந்தா என்ன கொல்லட்டும். அப்ப அவங்க இஸ்லாத்தை ஏற்கிற முக்கியமான விஷயம். அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்தவர்கள் அபூ தாலிப் அவர்கள். அவர்களுடைய மரணம் தொடர்ந்து நடக்குது. இங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரெண்டு கவலை. ஒன்னே, அபூ தாலிப் அவர்கள் பாதுகாப்பாக இருந்தவர்கள், சாச்சாவாக இருந்தார்கள், அவர்கள் வஃபாத் ஆகிட்டாங்கன்னு ஒண்ணு. இன்னொன்னு, இவங்க மௌத்தானதுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இன்னொரு சாச்சாவான அபூ லஹப் அவர் ஊர் தலைவர் ஆகிடுவார். அபூ லஹப் மோசமான ஆள். எப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்ல வேண்டும் என்று துடிதுடித்துக் கொண்டிருந்தவர் அபூ லஹப் அவர்கள். இவர் ஊர் தலைவர் ஆக போறாரு. எனவே இரண்டு கவலைகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு தொடர் சோதனையாக அமைந்து கொண்டிருக்கும் பொழுது, இதுக்கு மேல மக்கால இருக்க வேணாம், கொஞ்ச நாள் வெளியே போலாம். ஏன்னா தொடர்ந்து எல்லாம் சோதனையாக ஏற்படுகிறது. திரும்பும் இடமெல்லாம் ஹதீஜாவுடைய நினைவு, திரும்பும் இடமெல்லாம் அபூ தாலிபுடைய நினைவு. இப்ப என்ன செய்கிறாங்க, தாயிஃபுக்கு செல்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தாயிஃபுக்கு சென்று பிரச்சாரம் செய்யலாம், அங்க போயிட்டு தாவாவை பண்ணலாம், இஸ்லாத்தை பரப்பலாம் என்று தாயிஃப் நகரத்துக்கு செல்கிறார்கள். பலமுறை நாம் கேள்விப்பட்டிருக்கலாம், தாயிஃப் நகரத்து வீதியிலே தாஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடக்கையிலே என்று. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபிலே இருக்கிறார்கள். அவங்க வாழ்நாளில் ஏற்பட்டதுல ரொம்ப ரொம்ப கஷ்டமான நாட்கள்னா அந்த 10 நாட்கள். 10 நாட்கள் தங்கினார்கள்.
பின்னால் ஒரு காலத்துல அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, நாயகமே, உங்களுடைய வாழ்க்கையில நடந்த ரொம்ப கஷ்டமான நாள்லாம் எது? உஹது போர் தானே. ஏன்னா உஹது போரிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கப்பட்டார்கள், அவர்களுடைய பல் உடைக்கப்பட்டது, அவர்களுடைய பல்லிலிருந்து ரத்தம் வந்தது, உடலிலிருந்து ரத்தம் வந்தது, மிகப்பெரிய கஷ்டம். அந்த உஹது போர் தானே உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப கஷ்டமான நாள் அப்படின்னு ஆயிஷா அம்மா கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உஹதை விட வேற ஒண்ணு இருக்குது, தில்க அஷ்ரத்துல் ஐயாம், அந்த 10 நாட்கள். எந்த 10 நாட்கள்? தாயிஃபில் இருந்த நாள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவாவை கொடுக்கும் பொழுது, பிரச்சாரத்தை செய்யும் பொழுது, தாயிஃபில் இருந்த சின்ன சின்ன சிறுவர்களை, குழந்தைகளை வைத்து கல்லால் அடித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை துரத்தினார்கள். கல்லால் துரத்தினார்கள், அடித்து துரத்தினார்கள். நாயகத்தின் மீதிலிருந்து ரத்தம் வடிகிறது. அந்த ரத்தம் எல்லாம் கீழே விழுந்துடக்கூடாது. ஏன்னா எந்த பூமியிலே நபியோடைய ரத்தம் சிந்துகிறதோ அந்த பூமி நாசமாயிடும். எனவே என்னுடைய உம்மத்திலே இந்த மக்கள் நாசமாகிவிடக் கூடாது என்பதற்காக ஓடும் பொழுதும் அந்த ரத்தத்தை தங்கள் மேலேயே அவர்கள் மேனியிலே அவர்கள் தடவி கொண்டு செல்கிறார்கள். அப்ப நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். வந்த நாயகமே, நீங்க எனக்கு ஒரே ஒரு உத்தரவு கொடுங்க, இந்த 2 மலைக்கு இருக்கக்கூடிய இந்த தாயிஃப் மக்களை நீங்க ஒரு உத்தரவு கொடுத்தா அப்படியே நசிக்கிறேன், இந்த மக்களை நான் அப்படியே அழித்து விடுகிறேன், ஒரே ஒரு உத்தரவு கொடுங்க. அவ்வளவு கஷ்டத்துல இருக்கும் பொழுதும், அடி வாங்கிய பொழுதும், உடலிலிருந்து ரத்தம் ஓடக்கூடிய நிலையிலும், சிறுவர்கள் துரத்தும் பொழுது ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையிலும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுமை காத்து சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? வேணா ஜிப்ரீல், இவங்க ஒருவேளை இஸ்லாத்துக்கு ஏத்துக்கலனாலும் பிற்காலத்துல இவங்களுடைய சந்ததி இஸ்லாத்தை தழுவலாம், எனவே வேண்டாம் என்று சொல்கிறார்கள். இப்படி ஒரு தொடர்படியான சோதனைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் மீண்டும் அனுபவிக்கும் பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த சோதனைகளை அவர்கள் பொறுமையாக காத்ததற்காக ஒரு அன்பளிப்பாகவும், சோதனையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு ஆறுதலாகவும் அல்லாஹு தஆலா அமைத்து கொடுத்தது தான் இந்த மிஅராஜோடைய பயணம். மிஅராஜை அல்லாஹு தஆலா அமைத்து கொடுத்ததற்கான முக்கிய காரணம் என்ன? தொடர் சோதனைகள். இந்த தொடர் சோதனைகள் எல்லாம் ஏற்படும் பொழுது நாயகமே, உங்களுக்கு பூமியில் உள்ளவர்கள் ஆறுதல் கூறினால் போதாது, பூமியில் உள்ளவர்களுடைய ஆறுதல் உங்களுக்கு பத்தாது. ஏன்னா நீங்க அந்த அளவுக்கு சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறீர்கள். எனவே வானில் இருக்கக்கூடிய, விண்ணில் இருக்கக்கூடிய அல்லாஹினுடைய ஆறுதலை தேடி நீங்கள் வாருங்கள் என்று அல்லாஹு தாலா அழைத்தது தான் இந்த மிஅராஜ்.
இந்த பயணங்கள் எல்லாம், இந்த சோதனைகள் எல்லாம் நடைபெறுவதற்கு முன்பாக தான் சில நாட்களுக்கு முன்பு சூரத்து யூசுஃபை அல்லாஹு தாலா இறக்கினான். சூரத்து யூசுப் தொடர்படியாக முழுவதும் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு. அதுல அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? நாயகமே, நீங்க கவலைப்படாதீங்க. இதுக்கு முன்னாடி எத்தனையோ நபிமார்களை அல்லாஹு தாலா சோதனையில கொடுத்திருக்கிறான், ஆனா கைவிட்டதில்லை. குறிப்பா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாய் இல்லை, தந்தை இருக்கிறார், ஆனால் 11 பிள்ளைகள். மீது உள்ள அந்த 10 பிள்ளைகளுக்கு பொறாமை பொறாமை. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழகுனா அழகு, பேரழகு, அவரை போன்ற அழகு இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அழகு. அதனால மீதமுள்ள சகோதரர்கள் எல்லாம் 10 பேர் என்ன பண்றாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஓரம் கட்டுகிறார்கள். விளையாட கூட்டு போகிறோம் என்று அழைத்து சென்று அவர்களை கிணற்றுக்குள் போடுகிறார்கள். கிணற்றுக்குள் போடுவதற்கு பிறகு அவர்கள் சந்தையில் விற்கப்படுகிறார்கள். அரசாட்சிக்குள் செல்லும் பொழுது அந்த அரசி அவர்களை சிறையில் இடுகிறார்கள். ஒரு பெண்ணுடைய பித்னா ஏற்படுகிறது. தொடர்படியா யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை வரலாறை படித்தால் இப்படி ஒருவர் சோதனைக்கு உள்ளாக்கப்பட முடியுமா என்ற அளவிற்கு சோதனை அப்படி எல்லாம் வந்து கொண்டே இருந்தது. அவர்கள் பொறுமை காற்றார்கள். அதுக்கப்புறம் அவர்களுடைய வாழ்க்கையை அல்லாஹு தஆலா மாற்றுகிறான். கிளைமேக்ஸ் அப்படியே மாறுது. யாரெல்லாம் அவர்களை ஓரம் கட்டினார்களோ, எந்த அவர்களுடைய சகோதரர்கள் ஓரம் கட்டினார்களோ, அதே 10 சகோதரர்களை பிற்காலத்திலே அல்லாஹு தாலா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜிதா செய்ய வைத்தான். குர்ஆன் சொல்கிறது. தந்தையை விட்டு பிரிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள், அதே தந்தையுடன் சேர வைத்தான். ஆட்சியிலே இருக்கும் பொழுது சிறையில் இட்டார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆட்சியிலே அமர்கிறார்கள், அரசாங்கத்திலே அமர்கிறார்கள். இப்படி அல்லாஹு தாலா சோதனைக்கு கொடுத்ததற்கு பிறகு நபிமார்களுக்கு ஒரு பொறுமையின் மூலமாக ஒரு வெற்றியை தருகிறான், ஆறுதலை தருகிறான். அதுதான் மிஃராஜ். மிஃராஜ் என்ற பொழுது ஆறுதல் சில வகை இருக்குது. தெரிஞ்சவங்களுக்கு ஒரு மௌத்துடைய செய்தியோ அல்லது துக்கமான செய்தியோ நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. நடக்கும் பொழுது ஆறுதலை 2-3 வகையா சொல்லலாம். ஒன்று, அவர் போக மாட்டார். போகாம யாராவது போறவங்களை பார்த்து நான் கேட்டதா சொல்லுங்க, நான் விசாரிச்சதா சொல்லுங்க, இது ஒரு முதல் டைப். ரெண்டாவது, ஃபோன் போட்டு ஆறுதல் சொல்றது. கேள்விப்பட்டேன், இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, இந்த மௌத்துன்னு கேள்விப்பட்டேன், வர முடியல அப்படின்னு சொல்றது. மூணாவது ஒரு டைப் என்னன்னா, நேரடியாக சென்று என்னென்ன தேவைகளையோ அனைத்தையும் செய்து கொடுத்து அவர்களுடன் இருந்து அவர்களுடைய துக்கத்திலே கூட இருந்து எல்லாம் செய்வது. இது மூன்று வகையான ஆறுதல் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா ஆறுதலை சொல்ல நினைத்தான். எப்படி சொல்கிறான்? இந்த மூன்றாவது வகையை தேர்வு செய்கிறான். நாயகமே, உங்களுக்கு பூமியில் உள்ளவர்கள் புவியில் உள்ளவர்களுடைய ஆறுதல் பத்தாது, நீங்க வாங்க, என்னிடத்துல வாங்க. மிஅராஜை அழைக்கிறான். ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து புராக்கின் மூலமாக இந்த மிஅராஜை அல்லாஹு தாலா எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அமைத்து கொடுக்கிறார். இந்த மிஅராஜுடைய விஷயத்துல ரெண்டு பயணம் சொல்லுவாங்க. ஒன்று இஸ்ரா, இன்னொன்று மிஅராஜ். இதுல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இஸ்ராவை குறித்து திருக்குரானிலே கரெக்டாக திருக்குர்ஆனில் பாதியாக நீங்கள் பிரிச்சீங்கன்னா 15வது ஜுசுவோடைய ஆரம்பம் சுபஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி என்று ஆரம்பிப்பான். முதல் பயணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கிறார்கள். மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் செல்கிறார்கள். பைத்துல் முகத்தஸில் இருக்கக்கூடிய இந்த பயணத்திற்கு பெயர் இஸ்ரா. இரண்டாவது பயணம் பைத்துல் முகத்தஸிலிருந்து அல்லாஹ்வை சந்திக்க செல்கிறார்கள். இதற்கு பெயர் மிஅராஜ். இந்த பயணங்களை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்காக மிஅராஜ் ஏற்பட்டது என்று நாம் சொன்னோம். இந்த மிஅராஜிற்கு அடுத்து இருக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள் இருக்கிறது. முதல் விஷயம், நபியின் மீது ஏற்பட்ட சோதனையை குறித்து இப்பொழுது நாம் சிந்தித்தோம் அல்லவா? அடுத்த விஷயம், இந்த உம்மத்திற்கு மிஅராஜின் மூலம் சோதனை ஏற்பட்டது. மூன்றாவது, அல்லாஹு தாலாவுடைய அத்தாட்சிகள். மிஅராஜின் மூலமாக அல்லாஹு தாலா என்னென்ன அன்பளிப்பை கொடுத்தான், மிஅராஜுடைய முழுக்க வரலாறு என்ன, இஸ்ரா என்றால் என்ன, மிஃராஜ் என்றால் என்ன, மிஃராஜ் சாத்தியமா, இப்படியெல்லாம் நடப்பதற்கு சாத்தியமா, மிஅராஜின் மூலமாக ஏற்பட்ட அல்லாஹு தாலா கொடுத்த படிப்பினைகள் என்ன, இதையெல்லாம் குறித்து இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்ரிபு தொழுகைக்கு பிறகு ஒரு சிறப்புரை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த பேசப்பட்ட இந்த சொற்களின் மூலமாக தொடர் சோதனையாக இருந்தாலும் எல்லா நபிமார்களுக்கும் சோதனையை கொடுத்தோம். அந்த சோதனையின் மூலமாக பொறுமை காத்தவர்கள், அல்லாஹ் மீது தவக்குல் வைத்தவர்கள், அவர்களை ஒருபோதும் அல்லாஹு தாலா கைவிட்டதில்லை, அவர்களுக்கு வெற்றியை தான் கொடுத்திருக்கிறான் என்று இந்த மிஅராஜின் மூலமாக நமக்கு படிப்பினை கிடைக்கிறது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நபிமார்களின் வரலாறு மூலம் இருக்கக்கூடிய படிப்பினைகளை பெற்று அதை நம்முடைய வாழ்க்கையில் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை வழங்குவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.